ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1975வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் பத்து இரண்டாம் திருமொழியினுடைய 7வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முறையல்லாத சம்பந்தமில்லாத அன்றில் பறவை முதலானவற்றையும் பருவம் கழிந்த தாயையும் சொல்வது ஏன்? சென்ற பாசுரத்திலே அன்றில் பறவை துன்புறுத்திற்று, தாய் கோபித்துக் கொள்கிறாள், வளை கலைகிறது, கலன்று விழுகிறது, அலையோசை என்னை படுத்துகிறது என்றெல்லாம் சொன்னாள் அல்லவா? அப்படி முறையில்லாத சம்பந்தம் இல்லாத அன்றில் பறவை முதலானவற்றையும் பருவம் கழிந்த தாயையும் ஏன் சொல்கிறாள்? என் வயிற்றில் பிறந்த காமன் இணைபிரியாமல் உரமேறி இருக்கக்கூடிய முலைகளும் அவன் பக்கம் சேர்ந்து கொண்டு என்னை துன்புறுத்தும் விதம் சொல்லி முடியாது. அவற்றை விடுங்கள். காமன் எனக்கு மகன், மன்மதன் எனக்கு மகன், அவனும் என்னை படுத்துகிறான், துன்பப்படுத்துகிறான். என்னை இணைபிரியாமல் உரமேறி இருக்கக்கூடிய இரண்டு முலைகளும் எம்பெருமான் பக்கம் சேர்ந்து கொண்டு என்னை துன்புறுத்துகின்றன. அவற்றை சொல்லி மாளாது என்று இந்த பாடலிலே சொல்லி துன்பப்படுகிறாள் தலைவி. காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மா மணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில் யாமங்கள் தோறு எரி வீசும் என் இளங்கொங்கைகள் மாமணி வண்ணர் திறத்தவாய் வளர்கின்றவே. காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மா மணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில் யாமங்கள் தோறு எரி வீசும் என் இளங்கொங்கைகள் மாமணி வண்ணர் திறத்தவாய் வளர்கின்றனவே என்று இந்த பாசுரம் சொல்கிறது. பதவுரை பார்க்கலாமா? காமன் தனக்கு முறையல்லேன், மன்மதனுக்கு நான் துன்பப்படத்தக்க நிலையில் உள்ளேன் அல்லேன். ஏன்? காமன் எனக்கு மகன், அவன்கிட்ட போய் இந்த துன்பமெல்லாம் நான் படலாமா? காமன் தனக்கு முறையல்லேன், மன்மதனுக்கு நான் துன்பப்படத்தக்க நிலையில் உள்ள அவனுக்காக அவனால் நான் துன்பப்படுத்தப்படக்கூடாது. கடல் வண்ணனார் மாமணவாளர், கடல் நிற பெருமான் எனக்கு மேம்பட்ட கணவர். கடல் வண்ணனார் மா மணவாளர் எனக்கு மேம்பட்ட கணவர். அந்த வழியினாலே தான் எனக்கும் மகன், அவனுக்கு மகனாகிய மகன் எனக்கு கடல் வண்ணனார் மணவாளர், அதனாலே எனக்கு தானும் மகன், அவருடைய மகன் எனக்கு மகன் தானே. என் மணவாளருக்கு மகனாகிய மன்மதன் எனக்கு மகன் முறைமையன் தானே. அதனாலே எனக்கு மகன், அவன் எப்படி என்னை துன்பப்படுத்தலாம்? சொல்லில் யாமங்கள் தோறும் எரி வீசும். இவன் என்னை துன்புறுத்தும் நிலையை சொல்ல போனால், மன்மதன் என்னை துன்புறுத்தும் நிலையை சொல்ல போனால், இவன் ஒவ்வொரு யாமத்திலும் என் மீது அந்த மலரம்புகளை செலுத்தி காமத்தீயை வீசுகின்றான்.
யாமங்கள் தோறும் எரி வீசும் என் இளங்கொங்கைகள் மாமணி வண்ணர் திறத்தவாய் வளர்கின்ற. என்னுடைய இளைய நகில்கள் நீலமணி நிறத்தவரான எம்பெருமானுடைய தொடர்பில் ஈடுபடுதலையே பயனாக உடையவையாய் வளர்கின்றன, அவை எனக்கு துன்பம் கொடுக்கின்றன என்று சொல்லுகிறாள். காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மாமணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில் யாமங்கள் தோறும் எரிவீசும் என் இளங்கொங்கைகள் மாமணி வண்ணர் திறத்தவாய் வளர்கின்றனவே என்கிறது. மன்மதனால் நான் துன்பப்படுத்தப்படுவதற்கு முறையுடையவள் அல்லல். ஏனென்றால் கடல் வண்ணரான கண்ணபிரான் எனக்கு சிறந்த நாயகனாய் இருக்கிறார். அந்த வழியிலே அவருக்கு மகனாகிய அந்த மன்மதன் தான் எனக்கும் மகனாக பெற்றான். அப்படி இருந்தும் எப்போதும் அவன் என் மீது காமத்தீயை தூவுகின்றான். எனது இளம் முளைகளோ அந்த நீல மணிவண்ணரான அந்த பெருமானுடைய தொடர்பில் ஈடுபடுவதை நோக்கியே வளர்கின்றனவாய் இருக்கின்றன. அதுவும் எனக்கு துன்பம் தருகிறது என்று சொல்கிறாள். நான் கடல் வண்ணனான எம்பெருமானை எப்போது மணவாளனாக ஏற்றுக்கொண்டேனோ அப்பொழுதே மன்மதன் எனக்கு மகனாகிவிட்டான். அப்படி மகனானவன் பெற்ற தாயை எப்படி கொலை செய்வது வழக்கமுண்டோ? கையை பிடித்த கணவனார் என்ன துன்பம் கொடுத்தாலும் பொறுத்து கொள்ளலாம். வயிற்றில் பிறந்த மகன் துன்பம் கொடுக்க என்ன முறைமை உண்டு என்கிறாள் முன்னடிகளிலே. மன்மதன் செய்கின்ற இம்சை என்ன? யாமங்கள் தோறும் எரி வீசும் என்கிறாள். சர்வ காலத்திலும் எல்லா நேரத்திலும் காமத்தீ வளர்க்கும் அம்புகளை வீசி என்னை தபிக்கிறான் என்றபடி மன்மதன் எப்பொழுதும் நெருப்பை வீசினாலும் எனது இளங்கொங்கைகள் தான் கொண்ட கொள்கையை விடாமல் அந்த பெருமானுக்கே அற்றுத்தீர்ந்தனவாய் விம்மி வளர்கின்றன என்கிறாள் பரகால நாயகி. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். காமன் தனக்கு முறையல்லேன், காமனால் வருத்தப்படும் கூட்டத்தில் என்னை சேர்த்து கொள்ளுதலுக்கு ஒரு சம்பந்தமும் இல்லை, நான் முறையில்லேன். கடல் வண்ணனார் மா மணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில், எனக்கு மேம்பட்ட கணவராயிருப்பவர் களைப்பினை போக்கும் வடிவினை உடையவர், கடல் போன்ற வடிவினை உடையவர், கடல் வண்ணனார் மா மணவாளர், எனக்கு அவர் மணவாளர். அவருக்கு மகனாகிய முறையாலே எனக்கு தானும் மகன் சொல்லில், எனக்கும் அவன் நல்ல மகன் சொல்ல புகுந்தால், தாயையும் தந்தையையும் சேர்த்து வைத்து காப்பாற்றுவதல்லவா மகனுடைய கடமை. செயற்கரிய செயல் செய்தாவது அவர் மேல் அம்பு தொடுத்தாவது அப்பன் மேல் அம்பு தொடுத்தாயினும் தாயை பேண வேண்டும் அல்லவா?
சொல்லில் தாயை காக்கக்கூடிய முறை இப்படி இருக்க, இதற்கு மாறாக காமன் என்னை துன்புறுத்துகிற நிலையை சொல்லத் தொடங்கினால் எனக்கும் இவனுக்கும் தாய் மகன் என்ற உறவு இருப்பதாக தெரியவில்லை. இப்படி இவன் உறவு முறைக்கு மாறாக செய்கின்ற செயல்தான் என்ன என்றால், யாமங்கள் தோறும் எரி வீசும். யாமங்கள் தோறும் ஒரு யாமம் 7.5 நாளிகை, 7.5 நாளிகை ஒரு யாமம். அப்படி ஒவ்வொரு யாமத்திலும் காமத்தீயை பரப்புகின்றான். என் இளங்கொங்கைகள் மாமணிவண்ணர் திறந்தவாய் வளர்கின்றனவே. திறத்தவாய் என் இளங்கொங்கைகள் மாமணிவண்ணரிடம் அவரை எண்ணி எண்ணி வளர்கின்றன. எனக்கு நானே உரிமையுடையவளாதலால் எனக்கு அடங்கி கட்டுப்பட்டு என் விருப்பப்படி செயல்பட வேண்டிய என்னுடைய இந்த முலைகள் தாம் என் நலனுக்காக வளராமல் எம்பெருமானுக்காகவே வளர்கின்றன. எம்பெருமான் பிள்ளையான காமனும் என்னிடம் மகனல்லாத முறையில் நடந்து கொள்கிறான். என்னுடைய தனங்களும் என்னிடம் இருந்தும் என்னை விட்டு எம்பெருமானுக்காகவே வளர்கின்றன. பிள்ளையும் எனக்கு அடங்கவில்லை, தனங்களும் எனக்கு அடங்குகின்றன அல்ல, நான் என்ன செய்வேன் என்கிறாள் பரகால நாயகி. பிரிவு துன்பம் தான் தாங்காமல் படக்கூடிய பாட்டை சொல்லுகிறாள். காமன் தனக்கு முறையல்லேன் கடல் வண்ணனார் மாமணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில் யாமங்கள் தோறும் எரி வீசும் என் இளங்கொங்கைகள் மாமணி வண்ணர் திறத்தவாய் வளர்கின்றனவே என்று பிரிவாற்றாமையை அற்புதமாக சொல்லும் இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.